ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. ஏன்னா ஒரு லைக் பண்ணிங்கன்னா நிறைய பேர், அதாவது கமல் சார் ரசிகர்களுக்கு இந்த வீடியோ போய் சென்றடையும். ஸோ நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க. நம்மளுடைய சேனல் வந்து நல்லா க்ரோத் ஆகும். ஸோ அதுக்காக ஒரு லைக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ நேற்று அமரன் வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. ஸோ ஃபுல் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவங்க எதில் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்களோ அதை பார்த்து நம்ம ரிவ்யூ பண்ணுவோம். ஆனால் நிறைய விஷயங்கள் கிளிப்ஸாக வந்து வந்துருச்சு. நேற்று நீங்கள் பார்க்கலாம், போய் பாருங்கள். நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். அதில் நிறைய விஷயங்கள் நான் மிஸ் பண்ணது இன்றைக்கி வந்து கவர் பண்ண போகிறோம். சரியா? இதை தான் வந்து பார்க்க போகிறோம். அடுத்து சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய அப்டேட்ஸ் வந்து கமல் சாரை பற்றி வந்திருக்கு, அதையும் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ நிறைய பேருக்கு ஒரு கேள்வி, கமல் சார் ஏன் ரொம்ப ஸ்லிம்மாக இருக்கார் இந்த அமரன் விழாவில், இரண்டு ட்ரெஸ் போட்டு எதுக்கு வரணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. அதுக்கு நான் ஏற்கனவே பதில் சொல்லியிருந்தேன். அது வந்து நேரம் காலிலேருந்து நடத்தக்கூடிய ஒரு ஃபங்க்ஷன். ஸோ ஒரே ட்ரெஸ்ஸில் எப்படி இருப்பாங்க, அதனால ரெண்டு ட்ரெஸ் வந்து எல்லோரும் மாற்றிருக்காங்க அப்படிங்கிறது. பட் ஏன் ஸ்லிம்மாக இருக்கார் கமல் சார்? அவர் செக்யூரிட்டி கூட உள்ள என்ட்ரி ஆகும்போது அவர் ரொம்ப மெலிந்த தோற்றத்துடன் இருக்கிறாரே, அது எப்படி அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. அதற்கு காரணம் ஒன்றும் கிடையாது, KS 237க்கான ஒரு ஒர்க்கு தான். அதாவது ஆக்ஷன் ஃபிலிமாக வந்து உருவாகும் போது அதற்கு அன்பறிவு அவர்கள் அவரை குறைக்க சொல்லியிருக்காங்க உடம்பு. அதற்கான ப்ராசஸ் தான் வந்து கமல் சார் இருக்கார். ஒரு நல்ல சேஞ்ச் தெரியும். விக்ரமோட மெலிந்த ஒரு உருவமாக வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் இருக்கார். தொப்பை கன்ஃபார்மாக இல்லை. சைடில் பார்த்தா கமல் சார் லைட்டாக தொப்பை இருக்கும். பட் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரொம்ப ஃபிட்டாக இருக்கார். பார்ப்பதற்கு நல்லா பில்டப் பண்ணியிருக்காரு. ஆர்ம்ஸ்லாம் இன்னும் கொஞ்சம் ஏற்றிருக்காரு. நல்லா பார்த்தாலே தெரியுது ரொம்ப ஃபிட்டாக இருக்கார் பார்க்குறதுக்கு அப்படிங்கிறது தான். சிவகார்த்திகேயன் நிற்கிறார் பக்கத்தில் அப்படின்னா கமல் சார் ரொம்ப ஃபிட்டாக தெரிகிறாரு அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ அது அவருடைய அடுத்த படத்திற்கான வேலைகள் நகர்வுகள் நகர்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான். அடுத்து கமல் சாருடைய ஸ்கிரிப்ட் இருக்குல்ல, அது வந்து ஃபினிஷிங் ஸ்டேஜுக்கு வந்துருச்சான். கூடிய விரைவில் அதை பற்றிய அறிவிப்புகள் வந்து வரலாம் அப்படின்ற மாதிரி எல்லாரும் வந்து சொல்கிறாங்க. ஸோ நானும் வந்து அதை ரொம்ப வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். So maybe a teaser or something interesting might be releasing soon அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ பயங்கர கூஸ்பம்ஸ் மூமெண்ட்டாக இருக்கு. ஏன்னா அதுதான் நான் பார்க்கணும். இந்த கமல் சார் அடுத்து என்ன பண்ண போகிறாரு அவர் டைரக்ஷனில், ரொம்ப நாள் ஆச்சு டைரக்ஷன் பண்ணி அப்படின்றதுனால கண்டிப்பாக அதற்கான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறதுனால I am also waiting for that அப்படிங்கிறத நான் வந்து இங்கே மென்ஷன் பண்ணிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் Thug Life back to back updates வந்து இருக்குது கூடிய விரைவில் அப்படின்ற மாதிரி அதுவும் வந்து அப்டேட் தான் வேகமாக வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது மார்ச்சில் முதல் வாரம் ஆரம்பித்தாங்கன்னா சும்மா கிருட்டு கிருட்டுன்னு அடுத்து ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட்ஸ் தான். ஸோ பயங்கர எக்ஸ்பெக்டேஷன்ஸ். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுதான் வந்து ஃபிலிமை பற்றியான அப்டேட். அடுத்து ஸ்நேகன் அவர்களுடைய 2 குழந்தைகள் வந்து பிறந்திருக்கு, பெண் குழந்தைகள். அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக பேர் சூட்டி ஒரு தங்க வளையல் வந்து போட்டிருக்காங்க. ஸோ கமல் சார் கூப்பிட்டு போய் அவருக்கு வந்து காதல் கவிதை அப்படின்ற மாதிரி பேர்கள் வந்து வச்சுருக்காங்க, தூய தமிழ் பேர்கள். ஸோ அது நல்லா இருந்தது ரொம்ப. ஸ்நேகன் வந்து ரொம்ப பூரிச்சு போயிட்டார். தலைவர் வந்து நம்ம குழந்தைக்கு பேர் வச்சிருக்காரு, பார்த்துருக்காரு, காப்புகள் வழங்கினார் அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப நெகிழ்ச்சியாகவும் மகிழ்ச்சியாகவும் அவர் வந்து ரொம்ப போஸ்டர் வந்து போட்டிருந்தார். அதை பார்ப்பதற்கு ரொம்ப இயல்பாக இருந்தது. அப்புறம் அமரன் படத்தில் ஹே மின்னலே பாடல் இருக்குல்ல, அது 150 மில்லியன் பார்வையாளர்களை கடந்து விட்டது அப்படிங்கிறது அப்டேட்டு. சரியா? சரி, அடுத்து மக்கள் நீதி மய்யம் பற்றி வருவோம். என்னப்பா ஆச்சு, கட்சி ஒன்று ஆரம்பித்தாங்க, இருக்கா இல்லையா, என்ன பேசிஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சி இருக்குது அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கேள்வி. அதற்கெல்லாம் பதில் 8ஆம் ஆண்டு துவக்க விழா பிப்ரவரி 21ஆம் தேதி 3 மணிக்கு. சரியா? அதில் கமல் சாருடைய நிலைப்பாடு என்ன, என்ன பண்ண போகிறார், ஃபியூச்சர் உடைய மக்கள் நீதி மையத்தோடைய என்ன நடக்க போகுது அப்படின்ற எல்லா விஷயங்களும் அதில் கண்டிப்பாக வந்து சொல்ல தான் போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த ஃபங்க்ஷனுக்கு நான் வருவேன். பிப்ரவரி 21ஆம் தேதி நான் வந்து 3 மணி அப்படிங்கிறப்ப கன்ஃபார்மாக நான் இருப்பேன். ஸோ கமல் சாரை பார்ப்பதற்காகவே நான் வருவேன். ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து அப்படின்றதுனால. ஸோ அங்கே மீட் பண்ணுறோம், வாங்க. ஸோ நம்ம மீட் பண்ணிக்கலாம். 21ங்கிறது வெள்ளிக்கிழமை வருதுன்னு நினைக்கிறேன். பிப்ரவரி 21 வெள்ளிக்கிழமையா? ஆமாம், வெள்ளி. இது என்ன டேட் இன்னைக்கு நீங்கள் கவனிச்சிங்கன்னா அதான் வெள்ளிக்கிழமை தான் இருக்கும்னு நினைக்கிறேன் என்னுடைய புரிதலின்படி. ஸோ 19 புதன், வியாழன், வெள்ளி. ஆமாம், வெள்ளிக்கிழமை தான். ஸோ வாங்க, கண்டிப்பாக வந்து ஒரு மீட்டப் பண்ணுவோம் அப்படிங்கிறது தான். ஸோ என்ன முக்கியமான நிகழ்வுகள், என்ன முடிவுகள் எடுக்கப்பட போகுது அப்படிங்கிறது தெரில. ஸோ வெயிட் பண்ணுவோம். அடுத்து தேட்டர் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், அப்புறம் வந்து ரிலீஸ் பண்ணுற உரிமையாளர்கள், இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் அமரனுக்கு கமல் சாருக்கு ஒரு ஷீல்டு வழங்கியிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு ஃபோட்டோ போட்டு thank you Kamal sir அப்படின்ற மாதிரி. அது அவருக்கு கிடைத்த ஒரு பெருமையாக நான் வந்து பார்க்குறேன். That is good. ஏன்னா கமல் சார் எல்லாத்தையும் கௌரவிச்சது பத்தாமல் அவருக்கு ஒரு கௌரவம் வந்து கொடுக்கணும்ல, வேற லெவல் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அடுத்து இந்த அபூர்வ சிங்கீதம்னு சொல்லி நடத்தினார்ல கமல் சார் வந்து நம்ம சிங்கீதம் சீனிவாச ராவுக்கு, அதே மாதிரியே அது வந்து நல்ல ரீச் இருந்தது. கமல் சார் அவருடைய பணிபுரிந்த டேரக்டர் கிட்ட, டெக்னீஷியன், சினிமோட்டோகிராஃபர்ஸ் எல்லாத்துக்கும் கௌரவிக்கிறாரு. அதே மாதிரி பாரதி ராஜா அவர்களோட ஒர்க் பண்ண படங்கள் அதை ஒரு பார்வையாக கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண போகிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர் போகுது. ஸோ அது வந்து ஆர்கேஎஃப்ஐல பண்ணது கிடையாது அது. பட் இது அது எப்படி ரெக்கக்னைஸ் பண்ண போகிறார் அப்படிங்கிறது தெரில. ஸோ வெயிட் பண்ணுவோம். பட் அதுக்கே நல்ல ரெஸ்பான்ஸு, இதுக்கும் வந்து நல்லா இருக்கும் அப்படின்றதுனால கண்டிப்பாக வெயிட் பண்ணலாம். அடுத்து சிவகார்த்திகேயனால் ஒரு பிரச்சனை வெடிச்சிருச்சுன்னா நீங்கள் நம்புவீங்களா? அதாவது கமல் சார் ப்ரொடக்ஷனில் சம்பளம் சூப்பராக நான் வாங்கிட்டேன், மிச்ச ப்ரொடக்ஷனில் எனக்கு வந்து சம்பளம் இல்லை, நைட்டு போய் அன்பர்ச்சிலையன் வாசலில் போய் நின்னேன் அப்படின்ற உண்மையை உடைத்து விட்டார். அதை வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனுக்கு மேலே காண்டில் இருக்காங்களாம் சினிமா வட்டாரத்தில். என்ன ஒரு உண்மையை அப்படி உடச்சிட்டாரு, அப்போ நாங்கள்லாம் என்ன அப்படின்ற மாதிரி. உண்மைதானே சொன்னார், அப்புறம் என்ன? ஓ பொய் சொல்லியிருந்தா கூட நீங்கள் பொய் சொல்லிட்டார் சிவகார்த்திகேயன் சொல்லிட்டு ஒரு நியாயம் இருக்குது. அவர் உண்மையானே சொன்னார், அப்புறம் எதுக்கு உங்களுக்கு கோவம் வருது அப்படிங்கிறது எனக்கு புரியல. இதெல்லாம் வந்து சிவகார்த்திகேயனுக்கு ட்ரபிள், கமல் சாருக்கு ட்ரபிள்ன்ற மாதிரிலாம் உருட்டிட்டு இருக்காங்க, இருந்தாலும் பார்த்துக்கலாம்டா அப்படின்ற மாதிரி கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா போயிடுவார். ஏன்னா அவர் ஒரு விஷயம் வந்து பேசியிருக்காரு, அதுதான் வந்து இன்னும் வந்து ஹைலைட்டு. அது அப்புறம் அங்கே பேசுவோம். அப்புறம் ரஹ்மான் ஷோல், நம்ம அமரன் நடித்தார்ல சிவகார்த்திகேயன் கூட, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். நான் வந்து என்னுடைய ரெகக்னேஷன் பெரிய விஷயம், எனக்கு வந்து கமல் சார் வந்து வாய்ப்பு கொடுத்தது அமரனில், பட் அவர் என்னை கட்டி பிடிச்சி பாராட்டிட்டாருன்னா நான் வந்து பிறவி பலனை அடைந்து விட்டேன்னாரு. கரெக்டாக அமரன் வெற்றி விழாவில் 100வது நாளில் கரெக்டாக காலில் விழுந்தார், எடுத்தார் அவரை, ஒரு ஹக்கு கொடுத்துட்டு சூப்பராக பண்ணியிருக்க, வெரி குட் அப்படின்ட்டார் கமல் சார். எனக்கு அது போதும், நான் தான் அதை மேனிஃபெஸ்ட் பண்ணியிருந்தேன், நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார் அந்த நடிகர். ஸோ வேற லெவல் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து தனுஷை வந்து சீண்டிட்டாரோ கமல் சார் அப்படின்ற மாதிரி அந்த ஃபங்க்ஷனில் அமரனில் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட ஒரு விஷயம் நடந்தது. என்ன அப்படின்னா, சாய் பல்லவியை வந்து விமர்சிக்கும் பொழுது நீங்கள் ரொம்ப பயப்படாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ரவுடி பேபின்னு நினச்சிட்டு இருக்கீங்க, ஆனால் அதை தாண்டி நீங்கள் நல்ல ஒரு பெர்ஃபார்மரு. ஸோ நீங்கள் மொக்க படம் நடிச்சது, அதாவது சின்ன படங்களில் நடித்ததுனால அது வந்து தெரியல, அந்த படம் ஓடாததுனால, ஆனால் நீங்கள் நல்லா நடிச்சிருந்தீங்க அதில் அப்படின்ற மாதிரி சாய் பல்லவியை உயர்த்தி அவர் நடித்த படங்கள் லைட்டாக கொஞ்சம் இறக்கியிருந்தார். அந்த படம் பேர் சொல்ல மாட்டேன் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து தனுஷோடைய மாரி 2 படத்தை தான் சொல்கிறீங்கன்ற மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. கமல் சார் உண்மையை பேசுவார் அப்படின்றதுனால அது உண்மைதான். என்ன பண்ண சொல்கிறீங்க? சரி தனுஷாவே இருக்கட்டும், என்ன இப்போ அவங்களே சொல்கிறாங்க எனக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படல, என் சீன்ஸ்லாம் கட் பண்ணி தூக்கி எறிகிறாங்கன்ட்டு. பட் அமரன் பார்த்துட்டு அவங்களே ஃபீல் பண்ணாங்க இந்த மாதிரி எல்லா சீன்ஸுமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பெர்ஃபார்மராக கமல் சார் வந்து எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து கௌரவிப்பார். அதை சொல்லி காட்டியிருக்காரு. நீங்கள் வந்து not only a good artist, your என்ன சொல்கிறது, இந்த படத்தில் மட்டும் நடிக்கலன்னு எல்லா படத்துலையும் நான் தான் நடிச்சிருக்கேங்கிறாரு. இதுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அடுத்து சீன் ரோல்டன் அவர்கள் மியூசிக் டைரக்டர், அவர் வந்து கமல் சாரை நடிகராக நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டேரக்டராக சொல்லியிருக்காங்க. பட் பாடகராக அவர் வந்து ரொம்ப ரசிச்சிருக்கார். என்னோட இன்ஸ்பிரேஷனே அவர் தான்றார். கேட்டால் அந்த மாறுகோ மாறுகோ அந்த பேஸ் வாய்ஸ் முதல் ஆரம்பிப்பார்ல, அதெல்லாம் வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு மருந்தாக இருந்தது. எப்படி நம்ம பண்ணணும், எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறதெல்லாம் வந்து அவரை பார்த்து தான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறது வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது. அடுத்து அபூர்வ சகோதரர்கள் எப்படி மேக் பண்ணாங்க அப்படின்றத சினிமா டிக்கெட்னு ஒரு சேனல் வந்து டீகோட் பண்ணியிருந்தாங்க. அதாவது முட்டிக்கு அட்டாச் பண்ணி ஒரு ஷூவை தைச்சி விட்டு கமல் சார் வந்து குழி தோண்டி புதைச்சி அவர் நடக்க விட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு சில ஆங்கிளில் அது ஓகே, ஒர்க் அவுட் ஆகிருக்கும். பட் நிறைய ஆங்கிளில் அப்படி பண்ண முடியாது. அந்த முட்டி போட்டு நிறைய இதில் அவர் பண்ணியிருக்காரு அப்படின்றதும் உண்மை. பட் அந்த கிரெடிட், அந்த எஃபர்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி அந்த இதில் பேசியிருந்தாங்க. அது உண்மை கிடையாது, சரிங்களா? அதை நம்பாதீங்க. கமல் சார் அது நிறைய எஃபர்ட் போட்டிருக்காரு. மேபி அவங்க சொன்ன மாதிரி ஒன்று ரெண்டு சீன் பண்ணியிருக்கலாம். பட் எல்லா படமும் அப்படி எடுத்திருப்பாங்களாங்கிறது தெரியாது எனக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா? அடுத்து FICCI MEVC media entertainment limited சார்பில் கமல் சார் அவர்கள் ஐடிசி கிராண்ட் சோலா சென்னையில் 21, 22 பிப்ரவரியில் ஸ்பெஷலாக ஒரு உரை நிகழ்த்த போகிறார். படங்களை பற்றியும் படத்துடைய ஃபியூச்சர்ஸ் பற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா பேச போகிறாராம். ஸோ அதற்காக அவங்கள வந்து அழைப்பு விட்டுருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த லெவலுக்கு அந்த ப்ரோக்ராம் வந்து சும்மா கூஸ் பம்ப்ஸாக இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. So back to back updates வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு முதலாக சொல்லிடுறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம். Thank you guys.